செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் அடுத்த தென் மேல்பாக்கம் பகுதியில் GK multi glove என்னும் மருத்துவ கழிவுகள் எரியூட்டும் நிறுவனம் உள்ளது. இங்கு தமிழ்நாடு முழுவதும் மாநகர மற்றும் மாவட்ட காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்ட 4 கோடி மதிப்புள்ள சுமார் 3520 கிலோ கஞ்சா, 250 கஞ்சா சாக்லேட் உள்ளிட்ட போதைப் பொருட்களை எரித்து அழிக்கப்பட்டன. போதைப்பொருள் தடுப்பு பிரிவு இயக்குனர் அமல்ராஜ், போதைப்பொருள் தடுப்பு பிரிவு IG Senthilkumari, போதைப்பொருள் தடுப்பு பிரிவு கண்காணிப்பாளர் மயில் வாகனம் உள்ளிட்டோர் முன்னிலையில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை அழிக்கும் பணிகள் நடைபெற்றது. தொடர்ந்து போதைப்பொருள், கஞ்சா உள்ளிட்ட விற்பனைகளுக்கு எதிராக கடும் நடவடிக்கைகள் எடுத்து வருவதாக போலீசார் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து கஞ்சாவை எப்படி கட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என முக்கிய ஆலோசனைகள் நடத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ARASI NEWS செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்ட செய்தியாளர் ஆனந்த்.
மேடம் கொஞ்சம் எப்படி மேடம், மேடம் அப்படியே பாருங்க மேடம்.
ஓ செல்லவரா குறுக்கா.
அப்படியே அப்படியே இங்க பாருங்க, அப்படியே இங்க பாருங்க சார்.
பேக்
31/12/2022க்கு முன்னாடி சீஸ் பண்ண இதுக்கு எல்லாமே 52A inventory பண்ணிருக்க மாட்டாங்க. ஒரு ஜேஎம் லெவல் ஆஃபீஸரை நாமினேட் பண்ணும். அந்த சர்க்குலர் உங்கள்கிட்ட கொடுத்துருக்கோம். ஹைகோர்ட் ரெஜிஸ்டர் ஜெனரல் உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் சிட்டிஸ்லாம் அவங்க போய் பார்க்கலாம், பார்க்காம கூட போகலாம்.